பார்ப்போம். பொதுவாக நம்ம வீட்டு தோட்டத்தில் விழுற குப்பைகளை நம்ம வந்து ஒரு மூலையில் சேர்த்து வச்சுருப்போம். இல்லைனா இடப்பற்றாக்குறை அதிகமாகும் போது நம்ம வந்து அந்த குப்பைகளை எரிச்சிருவோம். எரித்தாலும் தப்பு இல்லை, அது சாம்பலாகும் போது வந்து நமக்கு இயற்கை சாம்பல் சத்தாக நமக்கு மாறிடுது தோட்டத்தில். நம்ம அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க குப்பைகளை வந்து நம்ம ஒரு மூலையில் கூட்டி வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம மாட்டு சாணங்களை வந்து கரைச்சி தெளிச்சிக்கிட்டே வரணும். தெளிச்சிக்கிட்டே வர்றது நம்ம எதுக்குன்னா, நம்ம நார்மலாக நம்ம குப்பைகளை விட்டுட்டாவே அது வந்து மக்கி நமக்கு எருவாக மாறிடும். இந்த நம்ம மாட்டு சாணங்களை தெளிக்கும் போது வந்து நமக்கு இன்னும் விரைவாக அந்த குப்பைகள் வந்து மக்க தொடங்கும். நம்ம மண்புழு வந்து இது அதிகமாக ஈர்க்கும். இந்த மண்புழுக்கள் வந்து என்ன பண்ணும், அதிகமாக அந்த குப்பையில் சேர சேர இந்த குப்பைகள் வந்து விரைவாக வந்து நமக்கு எருவாக, இயற்கை எருவாக நமக்கு மாற்றம் அடையும். நம்ம அந்த குப்பைகள் வந்து நம்ம இந்த கிரவுண்ட்லேயே நம்ம போட்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி சாக்கு பையில் நான் பண்ணியிருக்க மாதிரி இந்த சாக்கு பையில எடுத்து திணிச்சு அடைச்சி வச்சுருந்தாலும் சரி, இந்த சாணங்களை மட்டும் நீங்கள் கரைச்சி அது மேலே தெளிச்சிட்டே வந்தீங்கன்னா போதும், அந்த குப்பைகள் வந்து விரைவாக மக்கிடும். நான் இது மாதிரி நம்ம தோட்டத்தில் செஞ்சு வச்ச இந்த குப்பைகள் தான் வந்து இப்போ வந்து எப்படி நல்லா பவுடர் ரேஞ்சுக்கு நம்ம குப்பையாக.